ஏசாயா அதிகாரம் 52 வசனம் 10. எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லோரும் தமது தேவனுடைய இரட்சிப்பை காண்பார்கள். கர்த்தருடைய புயம் அப்படின்னா காட்ஸ் பவர், அவருடைய ஸ்ட்ரென்த். இந்த நாட்கள்ல கர்த்தர் தம்முடைய புயத்தை வெளிப்படுத்துவாராக. எல்லா ஜாதிகள் கண்கள் காண கர்த்தருடைய பவரை, அவருடைய ஸ்ட்ரென்த்தை, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்த போகிறார். தமது தேவனுடைய இரட்சிப்பை அவர்கள் எல்லோரும் காண்பார்கள். இந்த உலகத்துல ஏசப்பா வாழ்ந்த நாட்களும் சரி, அவர் மரிக்கும் போதும் சரி, இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எப்படி அவங்கள பார்த்தாங்கன்னா, ஒரு அற்பமாக தான் பார்த்தாங்க. இப்படியெல்லாம் சொன்னாரே, இப்படியெல்லாம் செய்வேன்னு சொன்னாரே, ஆனால் இவரே மறிச்சிட்டாரே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஜனங்கள் சிலர் இயேசுவை பார்த்தார்கள். ஆனால் மூன்றாம் நாளில் ஏசப்பா மகிமையோட உயிர்த்தெழுந்தாங்க. தன்னுடைய சீஷர்களுக்கு ஏசப்பா தன்னை வெளிப்படுத்தினார். அவரை சிலுவையில் அறையும் போது மறுதலித்தவர்கள் ஏசப்பா உயிர்த்தெழுந்து அவர் பரத்துக்கு சென்ற பின்பாக இயேசுவுக்காக எதையும் செய்ய ஒரு அர்ப்பணிப்போட, ஒரு தியாகத்தோட, ஒரு வைராக்கியத்தோட எழும்புனாங்க. அதனால தான் புற ஜாதிகளாகிய நமக்கும் இயேசு அப்படிங்கிற நாமம் வெளிப்படுத்தப்பட்டது. அவரை அறிகிற அறிவு நமக்கு வந்தது. நாமும் அவரை தொழுது கொள்ளும்படியான ஒரு பாக்கியமும் நமக்கு கிடைத்தது. இந்த நாட்களில் நம்ம சுற்றிலும் இருக்கிறவங்க அநேகர் இருக்கிறாங்கல்ல, இயேசுவை அறிந்தும் அறியாதவர்களாய், அவர் நமக்கு சொந்தம் இல்லை, அவர் நமக்குரியவர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் ஏசப்பா பற்றி அவங்களுக்கு சொல்லிட்டீங்க, ஆனாலும் அவங்க அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் அவங்களுக்காக அனுதினமும் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. ஒரு நாள் சீக்கிரமாக வருகிறது. கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர்கள் பார்க்க போகிறார்கள். கர்த்தருடைய புயம் வெளிப்பட போகிறது. கர்த்தருடைய இரட்சிப்பை அவர்களும் பார்க்க தான் போறாங்க. நம்ம தொடர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்கலாம். நீங்க தனி ஆளா உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். உங்க அம்மா அப்பாக்காக ஜெபிச்சிட்டே இருங்க. உங்க கூட பிறந்தவர்களுக்காக ஜெபிச்சிட்டே இருங்க. இல்லை நீங்க குடும்பமா ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஆனா உங்க சொந்தக்காரங்க அநேகர் இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்காக ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டே இருங்க.
எத்தனை வருஷங்கள் கடந்தாலும் நீங்க உயிரோடு இருக்கிற நாட்கள் வரைக்கும் அவர்களுக்காக ஜெபித்து கொண்டே இருங்க. நம்ம மரித்த அப்புறம் கூட நம்மளுடைய ஜெபம் கிரியை செய்யும். ஆமாங்க, சீக்கிரத்துல தேவனுடைய ரட்சிப்பை அவர்கள் பார்க்க போகிறார்கள். எத்தனை வருஷம் நான் இவங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும்? இவங்களுடைய சுபாவத்துல, இவங்களுடைய பேச்சில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சுபாவம் அவங்களையும் அது காயப்படுத்துது, அவங்க மூலம் நாமும் காயப்படுறோம். இப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு பாதையில் நீங்கள் இருக்கிறீங்க. எத்தனை வருஷம் இன்னும் நான் இதுக்காக ஜெபிக்கணும்? இதை வச்சுட்டு நான் எவ்வளோ நாள் இன்னும் நான் இதை அழுதுகிட்டே இருக்கணும்? இப்படிப்பட்ட ஒரு பாரம் உங்களை அழுத்தி கொண்டே இருக்குது. ஏசப்பா இன்னைக்கு உங்களோடு பேசுகிறார், உங்களை தேற்றுகிறார், உங்களை ஆறுதல் படுத்துகிறார். நீ தொடர்ந்து ஜெபிச்சிட்டே இரு. நீயே ஆச்சரியப்படும்படியான ரட்சிப்பை அவர்கள் பார்க்க போகிறார்கள். அந்த மாம்ச கிரியைகள், அந்த சுபாவம், அந்த கோபம், அந்த எரிச்சல், அந்த மூர்க்கம், இந்த மன்னிக்க முடியாத சுபாவம், இதெல்லாவற்றையும் கர்த்தர் ஒரு நாள் அவர்களை விட்டு மாற்றப் போகிறார். நீங்களும் சமாதானமா, சந்தோஷமா, ஆசிர்வாதமாக வாழ்வீங்க. அநேக குடும்பங்கள் இப்படிப்பட்ட கட்டுகள்ல இருக்கு. அந்த குடும்பங்களுக்கு ஒரு ஆறுதலாய், ஆதரவாய் ஜெபிப்பதற்காக கர்த்தர் இன்னைக்கு உங்களை பழக்குவிக்கிறார். அதற்கு உங்களை அர்ப்பணித்து தொடர்ந்து ஜெபிச்சிட்டே இருங்க. சீக்கிரத்துல உங்களுடைய பாரங்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாம் மாறும். ஒரு விடுதலைய, ஒரு ரட்சிப்பை நீங்க பார்க்க போறீங்க. உங்களை சார்ந்தவர்கள் பார்ப்பார்களாக. இந்த நாள்ல கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் தம்முடைய புயத்தை வெளிப்படுத்துவாராக. தேவனுடைய ரட்சிப்பை நாம் பார்க்க போகிறோம். ஆமென். Have a blessed day. God bless you.